யௌமுத் தஹ்லீஸ். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், தஜ்ஜால் வெளியாகின்ற காலத்தில் பூமியில் ஒரு சிறந்த பகுதி மதீனா முனவ்வராவாகும். அதன் ஒவ்வொரு மலைகளுக்கிடையிலும் அமைந்துள்ள பாதைகளில் மலக்குகள் நிறுத்தப்பட்டிருப்பார்கள். அதனால் மதீனாவுக்குள் தஜ்ஜால் நுழைய மாட்டான். அவ்வாறு இரு அவ்வாறு இருந்தால் இருக்கும்போது மதீனா அங்குள்ளவர்களை வைத்து மூன்று நில நடுக்கங்களை ஏற்படுத்தும். மதீனாவில் ஏற்படும். எந்த ஒரு முனாஃபிக்கான ஆணும் பெண்ணும் அங்கிருந்தால் அவர்களை அந்த மதீனாவிலிருந்து அது வெளியேற்றிவிடும். அதிலிருந்து வெளியேறுபவர்களில் அதிகமானவர்கள் பெண்களாக இருப்பார்கள். இதற்குத்தான் யௌமுத் தஹ்லீஸ் என்று சொல்லப்படும். அதாவது அந்த நாளில் மதீனா ஒரு கொல்லனின் உழலில் இரும்பில் உள்ள துருக்களை நீக்குவது போது மதீனா மோசமானவர்களை நீக்கக்கூடிய நாள் என்று சொன்னார்கள்.